ம். ஆ அண்ணா சொல்லுங்கள்.
அந்த எலும்பு தெரிஞ்சிச்சுல,
ஆமாம்.
அது வெளியில் நீட்டுட்டுன்னு சொல்லி அது உள்ளே தட்டி வச்சு நல்லா ஃபுல்லாக கழுவி விட்டாங்க.
ஆ சரி.
யார் சொன்னாங்க கால் செத்து போயிடுச்சுன்னு? காலெல்லாம் உசுரோட தான் இருக்குது. நான் எடுக்கிற கால் ஏன் இப்படி இவ்வளோ தூரம் நான் வலிக்க வலிக்க இந்த மாதிரி ஏன் கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு.
ஆ
யாருங்க சொன்னால் உங்களுக்கு கால் இப்படி போயிடுச்சுன்னு?
ஆ
யாராச்சும் டாக்டர் சொன்னாங்களா? சொல்லுங்கள் என்கிட்ட, நான் பேசிக்கிறேன்னு. பெரிய டாக்டர் அவர்.
சரி.
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குதுங்க, நாங்கள் சரி பண்ணிக்கிறோம்.
ம்.
அந்த கடவுள் இருக்கிறாங்க, நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ
அந்த ஆண்டவன் மேலே பாரம் போட்டு தைரியமாக போங்க.
ஆ
அப்புறம் எக்ஸ்ரே கொடுத்துருக்குறாங்க, அது உங்களுக்கு அமுச்சு விட்டா செல்லில்.
ஆ அப்புறம் வேறு என்ன சொன்னாங்க?
எ
சாப்பிட்டீங்களா?
ஆ இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். அந்த அக்கா தான் வாங்க போகிறாங்க.
சரி சரி. ப்ளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சா?
ஆ அதெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ ஊசி போட்டாங்களா?
ஆ எக்ஸ்ரே அமுச்சு விட்டா.
ஆ அதுதான் இப்போ அந்த அக்காட்ட கொடுங்க.
ஆ சரி. உங்கள்கிட்ட கொடுங்க.
ஹலோ.
ஆ அக்கா.
ஆ ஆ சொல்லுங்கள்.
ஆ அதான் இப்போ அந்த எக்ஸ்ரே ஃபோட்டோ, ஆ அவருடைய ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாம் எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க.
ஆ இந்த அனுப்பிவிட்றேன் அனுப்பிவிட்றேன். ம் ஆ ஆ அந்த அனுப்பி அனுப்பிவிட்றேன்.
சரிங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
சாப்பாடு போனீங்கன்னா வாங்கி கொடுங்க கொஞ்சம். வேறு எதுனா ஃபோன் அடிங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ okay.
Okay okay.